ஒரு 100 ஆண்டுகள் கொண்ட பாரம்பரியம் கண்ட ஒரு மூத்த பத்திரிகையா இருக்கக்கூடிய விகடன் பத்திரிகை நிறுவனம் சமீபத்தில் ஒரு கேலி சித்திரம் வெளியிட்டிருந்தாங்க. மதிப்பிற்குரிய திரு modi அவர்கள் கையிலையும் காலையும் விலங்கு போட்டு Trump பக்கத்தில் உட்கார்ந்துட்டு இருக்க மாதிரி ஒரு கேலி சித்திரத்தை வெளியிட்டிருந்தாங்க. சர்ச்சைகள் எழும்பியிருக்கு. இது குறித்து உங்களுடைய கருத்து என்ன சார்?
பிஹெச் பாண்டியன் விவகாரத்திலே பெரிய பிரச்சனைகள் வந்து எம்ஜிஆர் ஆட்சி காலத்திலே வானவள அதிகாரம் பல இது நடந்தது. அப்போல்லாம் நம்ம கருத்து சுதந்திரம்னு விகடன் இது தரப்பாக தான் நம்ம ஆதரவாக நின்னோம். இந்த கார்ட்டூன் வந்து modi அவமதிக்க நினைச்சு ஒவ்வொரு இந்தியனையும் இந்தியாவையுமே அவமதிக்கிற மாதிரி ஒரு உணர்வு பலருக்கு வரும்போது கொஞ்சம் கடுமையாக இருக்க வேண்டிய சூழ்நிலை வருது. ஸோ இது தவிர்க்க முடியாதுன்னு நான் கருதுறேன்.
இப்போ தமிழக வெற்றிக்கழக தலைவராக இருக்கக்கூடிய திரு விஜய் அவர்களை வந்து பலம் நிரூபிக்காத ஒரு தலைவர் அப்படின்ற ஒரு கருத்தை நீங்க தொடர்ந்து முன் வச்சுட்டே வரீங்க சார். ஆனா பலம் நிரூபிக்காம இருந்தாலும் அவருக்கும் சில அச்சுறுத்தல்கள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசுல இருந்து ஒய் பிரிவு பாதுகாப்புலாம் கொடுத்திருக்காங்க. இந்த ஒரு நடவடிக்கை எப்படி பாக்குறீங்க சார்?
என்டிஏவோட 18 நிஜம். நான் விஜய்க்கு சொல்கிற 4 அல்லது 5 அது கற்பனை, அது பொய், அது கிளைமு, அது காகித புலி, அது நிஜம் அல்ல, அது நீர்க்குமிழி. அது 26ல் எடுத்தாதான் நிஜம். அந்த எக்ஸ் என்னவாட்டும் இருக்கலாம், 4-5 ஆட்டம் இருக்கலாம், அதுக்கு கீழேயும் போகலாம் மேலேயும் வரலாம்.
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட தமிழகத்துல நடக்கக்கூடிய அரசியல் கால நிலவரங்களை பகிர்ந்துக்கிறதுக்காக அரசியல் ஆய்வாளர் திரு ரவீந்திரன் துரைசாமி அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம் பத்ரா.
ஒரு 100 ஆண்டுகள் கொண்ட பாரம்பரியம் கண்ட ஒரு மூத்த பத்திரிகையா இருக்கக்கூடிய விகடன் பத்திரிகை நிறுவனம் சமீபத்தில் ஒரு கேலி சித்திரம் வெளியிட்டிருந்தாங்க. மதிப்பிற்குரிய திரு modi அவர்கள் கையிலையும் காலையும் விலங்கு போட்டு Trump பக்கத்தில் உட்கார்ந்துட்டு இருக்க மாதிரி ஒரு கேலி சித்திரத்தை வெளியிட்டிருந்தாங்க. இந்த ஒரு கேலி சித்திரம் இப்போ சமீபத்தில் நடந்த ஒரு அந்த சந்திப்பை விளக்குற விதத்தில் இருந்துச்சு. ஆனால் இதற்கு பல்வேறு கண்டனங்களும் எழுந்திருந்தது ஆளும் மத்திய அரசு தரப்புல இருந்து. அதை மட்டும் தாண்டி விகடன் நிறுவனத்தையே வந்து முடக்க போறதா சில தகவல்களும் வருது. இது ஒரு கருத்து சுதந்திரத்தை பாதிக்கிற நிகழ்வு அப்படின்ற மாதிரியும் நிறைய சர்ச்சைகள் எழும்பியிருக்கு. இது குறித்து உங்களுடைய கருத்து என்ன சார்?
பிஹெச் பாண்டியன் விவகாரத்திலே பெரிய பிரச்சனைகள் வந்து எம்ஜிஆர் ஆட்சி காலத்திலே வானவள அதிகாரம் பல இது நடந்தது. அப்போல்லாம் நம்ம கருத்து சுதந்திரம்னு விகடன் இது தரப்பாக தான் நம்ம ஆதரவாக நின்னோம். அந்த அளவுக்கு விகடன் வந்து ஒரு பாரம்பரியமும் ஒரு வரலாற்று சிறப்பும் கொண்ட நிறுவனம். அது நம்ம யாருமே மறக்கல.
மறக்க முடியாது.
வாசன் அவர்களோட அந்த பெருமை தமிழகத்துக்கே, தமிழ் பத்திரிகை உலகுக்கே வாசன் அவர்கள் பெருமைக்குரியவர், எல்லாமே நம்ம தெரியும். அது எல்லாமே வேல்யூ சிஸ்டம் வந்து குறையும் போது எல்லாத்துலேயுமே ஒரு டீக்ரடேஷன் எல்லாத்துலேயுமே இருக்கத்தான் செய்யும். ஆனால் இந்த கார்ட்டூன் வந்து Modi அவமதிக்க நினச்சி ஒவ்வொரு இந்தியனையும் இந்தியாவையுமே அவமதிக்கிற மாதிரி ஒரு உணர்வு பலருக்கு வரும்போது கொஞ்சம் கடுமையாக இருக்க வேண்டிய சூழ்நிலை வருது. ஸோ இதை தவிர்க்க முடியாதுன்னு நான் கருதுகிறேன்.
தவிர்க்க முடியாது அப்படின்னு கருதுறீங்க. நீங்கள் வந்து எப்பொழுதுமே பிரதமர் அவர்கள் மீது ஒரு பெரும் மதிப்பிற்குரியவர் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும் சார். ஆனால் அவரை இப்படி அவமதிச்சிருக்கிறத வந்து நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு seeman அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒவ்வொரு இந்தியர்கள் வந்து இந்த மாதிரி சங்கிலி போட்டு அசிங்கப்படுத்தும் பொழுது அதை நீங்கள் கவனிக்கல, பிரதமர் இப்படி பண்ண உடனே அது மட்டும் உங்களுக்கு பெருசாக தெரியுதா அப்படின்ற மாதிரி பேசியிருக்காரு. அந்த கருத்து குறித்த உங்களுடைய பார்வை என்ன?
அவர் பாஜக எதிர்ப்பு அரசியலை நடத்துகிறாரு. அவரை சங்கி அது இதெல்லாம் சொல்லி ஆதாரம் இல்லாமல் சொல்கிறாரு. அப்போ அப்படி சொல்கிறவங்களுக்கு முகத்தில் அரைஞ்சாப்புல இந்த கருத்தை அவர் சொல்லியிருக்கார்.
இப்போது அதிமுக கட்சியில் பார்த்தீங்கன்னா பல ஒரு பிரச்சனைகள் நடந்துட்டுருக்கு. அதில் ஒரு முக்கிய பிரச்சனையாக வந்து மூத்த முன்னாள் அமைச்சராக இருக்கக்கூடிய செங்கோட்டையன் அவர்கள் ஒரு பிரச்சனையை கிளப்பியிருக்காங்க. மறைந்த தலைவர்களுக்கு சரியான மரியாதை செலுத்தலை அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காரு சார். இது அதிமுகவோட வீழ்ச்சிக்கு வழிவகுக்குமா சார்?
மேலும் அதிமுக இது பலகீனப்படுத்தும். எடப்பாடி பழனிசாமி ஒற்றை தலைமையாக வர முயற்சி பண்ணவர். எம்ஜிஆர், ஜெயலலிதா எல்லாம் dead leaders cannot lead a party. நான் தான் அந்த கட்சியை நடத்த போகிறேன், நான் தான் அந்த கட்சின்னு விவசாயிகள் மூலமாக எடப்பாடி தான் அதிமுக அணி காட்டுறதுக்கு அவருக்குன்னு கொங்கு மண்டலத்தில் ஒரு புல்டப் கொடுக்கறதுக்கு அவர் பண்ணார். அது எம்ஜிஆர் ஜெயலலிதா பெயர் இருட்டடிப்புன்னு செங்கோட்டையன் போர்க்கொடி தூக்கியிருக்காரு. ஏற்கனவே கொங்கு மண்டலத்துக்காக பறையர் தேவேந்திர குல வேளாளர் இடஒதுக்கீடு பாதிக்கப்பட்டாலும் பரவாயில்ல, ஜெயலலிதா முடிவிலிருந்து மாறி ஸ்டாலின் எடுத்த ஒரு முடிவுக்கு அருந்ததியர் உள்ள ஒதுக்கீட்டில் தன் ஆதரவை வந்து எடப்பாடி கொடுத்துருக்காருன்னு சொன்னால் அவருக்கு எது நல்லது, அவருக்கு இமேஜ் எப்படி பூஸ்ட் பண்ணுறதுங்கிறதுக்கு வராரு. ஜெயலலிதா முடிவிலிருந்து மாறினா தான் seeman பிடிச்சிக்கிட்டு பறையர் தேவேந்திர குல வேளாளருக்கு பாதிப்பு, 5% உயர்த்தி கொடுங்க, ரெட்டலைக்கு தேவேந்திர குல வேளாளர்கள் பறையர்களை இன்னும் ஓட்டு போடணுமான்னு கேள்வி எழுப்பக்கூடிய விதமாட்டு அவரு தன்னோட நிலைப்பாட்டை எடுத்துகிட்டு போகிறாரு. அப்போ ஜெயலலிதா முடிவு வேறு, எடப்பாடிக்கு முடிவு வேறு. அந்த வேலை எடப்பாடி கட்சி தான், எடப்பாடி தான் ஆளினால்ங்கிறத கொண்டு வர்றதுக்கு எடப்பாடி முயற்சி பண்ணுறாரு. அதற்கு செங்கோட்டையன் போர்க்கொடி தூக்கியிருக்காரு. இந்த போர்க்கொடி எந்த அளவுக்கு உயருங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம்.
திரு சசிகலா அம்மையார் அவர்கள் பார்த்தீங்கன்னா அதிமுகவை ஒன்றிணைக்கிறதுக்கு பல முயற்சிகள் எடுத்துட்டு இருக்காங்க. அந்த முயற்சியோட ஒரு புள்ளியா செங்கோட்டையன் போர்க்கொடி தூக்கி இருக்கிறது அப்படின்னு பார்க்கலாமா சார்?
பார்க்கலாம். செங்கோட்டையன் சசிகலா கடைசி கட்டத்தில் சசிகலா தான் செங்கோட்டையனை அமைச்சராக்குனது, கட்சி பொறுப்பெல்லாம் கொடுத்தது. ஸோ செங்கோட்டையனும் சசிகலாவும் சேர்ந்துடக்கூடாதுங்கிறதுக்காக தான் எடப்பாடி வந்து பன்னீரையும் அவரும் இரட்டை தலைமைன்னு ஒன்றை ஏற்படுத்தினார். ஸோ அதில் செங்கோட்டையனுக்கு வந்து சசிகலா ஆட்சி இருக்குது, ஆசி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
இப்போது எல்லாருமே வந்து அதிமுகவை ஒன்றிணைக்கணும் அப்படின்றதுக்காக பல கருத்துக்களை முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடியார் அவர்கள் கிட்ட சொன்னாலுமே தன்னோட பொதுச் செயலாளர் பதவி பறி போயிருமோ அப்படின்ற ஒரு பயத்துல தான் வந்து அதிமுகவை ஒன்றிணைக்க மாட்டாரு அப்படின்ற பல கருத்துக்கள் இருக்கு. இப்போ அந்த கட்சிக்குள்ளேயே இருக்கக்கூடிய பல நிர்வாகிகள் இந்த மாதிரி போர்க்கொடி தூக்குறது அவரை பயம்புறுத்தி வந்து ஒருவேளை அதிமுகவை ஒன்றிணைக்கும் முயற்சியா பார்க்கப்படுதா சார்?
ஒன்றிணைக்கும் முயற்சியில் அவர் கட்சியை கைப்பற்றிட்டார். இப்போ இதில் சசிகலா எல்லாருக்குமே தெரியும். அவரோட ஒரு உயரிய இடத்துல இருந்தவர், அவர் ஜெயலலிதாவின் உயிர் தோழி. எல்லாருமே சசிகலாவுக்கு வந்து ஒரு பெரிய மரியாதையை கொடுத்தது நமக்கு தெரியும். ஓபிஎஸ் இரட்டை தலைமையாக இருந்தவர், இவர் ஒரு கட்டத்தில் சிஎம் ஆட்டம் இருந்தவர். ஓபிஎஸ்ஆர் இரட்டை தலைமையை ஏற்றுக்கிறாரு. தினகரன் இவரையே கமெண்ட் பண்ணி பெரிய பொசிஷனில் இருந்தவர். ஆக இந்த 3 பேரும் எடப்பாடியோட பெரிய பொசிஷனில் இருந்தவங்க. இந்த 3 பேரும் உள்ளே வந்தாங்க. 26லேயும் தோற்று போகுது. அப்போ என்ன சொல்லுவாங்கன்னா, இதில் ஒருத்தரை தலைவராக்குங்க, எடப்பாடி விலகுங்கம்பாங்க. அப்போ அவங்க வந்து வைப்ரண்ட்டாக பொலிட்டிக்ஸ் பண்ணுவாங்க. அப்போ எடப்பாடி அதை தாக்கு பிடிச்சிட மாட்டார். அப்போ 26ல் வந்து தோல்வி அடையக்கூடிய பட்சத்தில் கட்சி தலைவர் பதவியும் அவங்க தூக்கி எடப்பாடியை தூக்கி போட்டுட்டு உட்காந்துருவாங்க. என்னவும் பண்ண முடியாது, எடப்பாடி கட்சி சிக்கலாயிரும். ஸோ தோத்தாலும் இவரை ஏற்றுக்கொள்ளக்கூடியவங்களை வச்சு தான் கட்சி நடத்துவார். தோத்தா இவரை மாற்றணும்னு சொல்லக்கூடியவங்களை வச்சு கட்சி நடத்த மாட்டார். அதில் எடப்பாடி சுருடாக போகிறார். இதுதான் உண்மை நிலைமை.
இப்போது தமிழக வெற்றிக் கழக தலைவராக இருக்கக்கூடிய திரு விஜய் அவர்களை வந்து பலம் நிரூபிக்காத ஒரு தலைவர் அப்படின்ற ஒரு கருத்தை நீங்கள் தொடர்ந்து முன் வச்சுட்டே வரீங்க சார். ஆனால் பலம் நிரூபிக்காம இருந்தாலும் அவருக்கும் சில அச்சுறுத்தல்கள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசுல இருந்து ஒய் பிரிவு பாதுகாப்புலாம் கொடுத்துருக்காங்க. இந்த ஒரு நடவடிக்கை எப்படி பாக்குறீங்க சார்?
26ல் பல நிரூபிச்சுக்கிட்டு 29ல் பிஜேபியில் கூட்டணிக்கு அவர் வரணும்னு எதிர்பார்க்குறாங்க. நான் சொல்கிற மாதிரி 4-5% வாக்கு கூட அவர் 26ல் 214 கேண்டிடேட் போட்டு எடுத்துட்டா கூட 29ல் அவருக்கு ஒரு அரசியல் வாய்ப்பு இருக்குது. ஒரு 4-5 எம்பி சீட்டு பாமக கொடுத்த மாதிரி மதிமுக கொடுத்த மாதிரி அவருக்கும் கொடுப்பாங்க. பாமகவுக்கு ஏன் கொடுத்தாங்கன்னா 6 6 அந்த மாதிரி அவங்க பலத்தை நிரூபித்தாங்க. மதிமுகவுக்கு ஏன் கொடுத்தாங்கன்னா 6 நிரூபித்தாங்க. அந்த மாதிரி என் கணக்கு 4-5, ஒரு 4-5ஆவது நிரூபித்தா போதும். நிரூபிச்சுட்டு நீங்கள் வந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த மரியாதை கிடைக்கும். நிரூபிக்காமல் நீங்கள் தெரிஞ்சோ தெரியாமலோ முட்டாள்தனமாட்டோ 4-5 அல்லக்கைகளை வச்சு கற்பனையான seeman சொல்லிட்டால ஏட்டு சொரக்கா கறிக்கு உதவாது.
கரைக்கு உதவாது.
ஏட்டு சொரக்காயை நம்பி போனீங்கன்னா அவமானப்பட்டுருவீங்க, பறிகட்டு போவீங்க. இந்த ஏட்டு சொரக்காய்கள் தான் இதுலேயும் அதுலேயும் வந்து துள்ளிக்கிட்டு இருக்குது. அதுகளுக்கு அவங்களுக்கு தெரியாது. ஏட்டு சொரக்காய்களுக்கு seeman வச்சிருக்க 8.2 நிஜம், திமுக அணியோட 47 நிஜம், எடப்பாடிக்கு 23 நிஜம், என்டிஏவோட 18 நிஜம். நான் விஜய்க்கு சொல்கிற 4 அல்லது 5 அது கற்பனை, அது பொய், அது கிளைமு, அது காகித புள்ளி, அது நிஜம் அல்ல, அது நீர்க்குமிழி. அது 26ல் எடுத்தாதான் நிஜம். அந்த எக்ஸ் என்னவாட்டும் இருக்கலாம், 4-5 ஆட்டம் இருக்கலாம், அது கீழேயும் போகலாம் மேலேயும் வரலாம். அது வந்து தேர்தல் ஆணையம் seeman ஓட்டு 8.2 இப்படி இது பண்ணாதான் அது நிஜம். இது தெரியாத அட்டுத்தனமான நபர்கள், முட்டாள்தனமான நபர்கள், அரைவேக்காடு நபர்கள் அந்த கற்பனையை நிஜம்னு முட்டாள்தனமாக பேசிகிட்டு இருக்காங்க. நான் அதை கற்பனை வேற முட்டாள்தனம் வேறன்னு சொல்கிறேன். அது seeman ஏட்டு சுரக்காய் கறிக்கு உதவாது, இது கத்தரிக்காய், இது சுரைக்காய், இது வெண்டைக்காய்ன்னு எழுதுனா அது வெண்டைக்காய் ஆகாது. நிலத்தில் உழுது பயிரிட்டு விதை போட்டு உரம் போட்டு தண்ணி பாய்ச்சி வளர்த்து அறுவடை பண்ணாதான் அது கத்திரிக்காய், வெண்டைக்காய், சுரக்கான்னு seeman தெள்ள தெளிவாக விஜய்க்கு புரியிறது மாதிரி சொல்லிட்டார். விஜய் ஒரு நடிகர், பல டைரக்டரை பார்த்துருப்பார், பல வசனகர்த்தாக்களை பார்த்துருப்பார், பல கேமராமேன்களை பார்த்துருப்பார், பல அறிவின் மிக்கவர்களை பார்த்துருப்பார், அவங்களோட அறிவெல்லாம் அவர் கிராஸ் பண்ணியிருப்பார். அப்போ நிஜத்துக்கும் கற்பனையான ஊதி பறக்க விடக்கூடிய பலூனுக்குள்ள வித்தியாசம் விஜய்க்கு தெரியாததல்ல. இதைத்தான் நான் சொல்கிறேன். இப்போ பாருங்க, பன்னீர்செல்வம் விஜய் பலன் நிரூபிக்காதுன்னு சொல்லிட்டாரு, அண்ணாமலை அன்புருடுன்னு சொல்லிட்டாரு, seeman தெள்ள தெளிவாக முகத்தில் அடிச்சாப்புல விஜயகாந்த் வச்சு கூட ஒரு மக்கள் நல கூட்டணி அமைஞ்சது. காரணம் 8-10ன்னு அவர் பலத்தை நிரூபித்தவர். பலம் நிரூபிக்காத உங்க தலைமையில் யாரும் கூட்டணிக்கு வர மாட்டாங்கன்னு விஜய நெத்தி போட்டில் அடிச்சாப்புல சொல்லியாச்சு. ஒரு மாநாடு நடத்தி இவ்வளவு நாளாயும் ஒருத்தராவது கூட்டணிக்கு போயிருக்காங்களா? ஷாம் கூட்டணிக்கு போவார், சீமானை பிடிக்காத அவருக்கு. இவர் மணி கூட்டணிக்கு போவார், குபேந்திரன் கூட்டணிக்கு போவார், எக்ஸ் கூட்டணி போவார், ஒய் கூட்டணி போவார். இவங்கெல்லாம் seeman நெஜத்தில் உழுது அறுவடை பண்ணி 8.2 காட்டினவரை பிடிக்காதவங்க, அவர் மேலே பொறாமை கொண்டவங்க, காழ்ப்புணர்ச்சி கொண்டவங்க விஜய் கூட கூட்டணிக்கு போவாங்க. பிளேயர் யாராவது கூட்டணி போயிருக்காங்களா? இவர் கிருஷ்ணசாமி, அவர் 0.25% ஓட்டு எடுத்தவர், அவர் விஜய் முதல்வர் ஆவார், விஜயோடு நாங்கள் கூட்டணிக்கு தயார், நாங்கள் 20 சீட்டு கேட்குறோன்னு ஏதாவது சொல்லியிருக்காரா? இப்படி மாநாடு நடத்தி கூட்டணி ஆட்சின்னு சொன்ன பிறகு டாக்டர் கிருஷ்ணசாமியோ சேக்கு தமிழரசனோ சொல்லியிருக்காங்களா? சீமான பிடிக்காத அரசியல் விமர்சகர்கள் காழ்ப்புணர்ச்சியிலும் வன்மத்திலும் விஜயோட கூட்டணி போறாங்க. அப்போ பலம் நிரூபிக்காத விஜய் கூட யாரும் கூட்டணி போக மாட்டாங்கிற ரவீந்திரன் துரைசாமிக்கு கருத்து. அப்படி கூட்டணி போகணும்னா ஷியாமண்ணன் போய்க்கலாம், இந்தியாவுடைய மணி போயிருக்கலாம், பிரியம் போயிருக்கலாம், போகலாம். இவங்கெல்லாம் seeman நிரூபித்த seeman மேல உள்ள வன்மத்தில் நிரூபித்ததுக்கும் கற்பனைக்கும் வித்தியாசம் தெரியாம பேசக்கூடிய, என்ன சொல்ல, காழ்ப்புணர்ச்சியில் பேசக்கூடியவங்கன்னே சொல்லிடலாம்.